ஏண்டா இன்னைக்கு கிழக்கையில உங்களை வேலை செய்ய சொன்னேன், உங்க இஷ்டப்படி வேலை செய்றீங்களா? சுட்டு பொசி விடுவான் ராஸ்கல். என் பேச்சுக்கு யாராவது ஆமா ஜாக்கிரதை, சுட்டு போடுவேன் சுட்டு போடுவேன். எனக்கு கோவம் வந்தான்.
வணக்கம் துரை.
ஐயா
இப்ப சுடுங்க, எங்க சுடுறீங்க?
நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க?
அடே, உன்னை எப்படி இன்னைக்கு புடிச்சு புடுறது தான் நான் தலைமறைவா இருந்தேன். நீ எங்க நாலு நாளா தலைமறைவா போனே?
நான் உங்களை பாக்குறதுக்காக தான் குதிரை மேல சுத்திக்கிட்டே இருந்தேன். ஆமா, நீங்க எங்க போனீங்க?
நானா ஆறு சிறுத்தை, ஏழு புலி, ரெண்டு யானை எல்லாத்தையும் சுட்டு தோலை உரிச்சு கொட்டி போடுங்கடான்னு கொடுத்துட்டு வந்தேன்.
ஐ சி.
ஆமோதிக்காடா அறிவா அடமான வச்ச பயல. ஏண்டா ரெண்டு நாளா என்ன வந்து பாக்கல?
எஸ்டேட் வேலையை பார்க்க வேணாங்களா?
நீ கணக்காதடா, குதிரை கணக்கிட்டோம். அயோக்கிய பயல, நாலு பேர் மத்தியில உன்னை திட்டப்படாதுன்னு பாக்குறேன்டா.
அதான் நாற்பது பேர் இருக்காங்களே, திட்டுங்களேன்.
இங்க வா, இங்க வா. அடே, உன்னை நான் ரொம்ப செல்லமா வளர்க்கறேன்னு ஊர்ல இருக்கிற பயெல்லாம் பொறாமப்படுறான். அப்படி இருக்கும்போது நீ ஏன் விலைக்கு போற?
நான் எப்படி உங்களை விட்டு விலகி போக முடியும்? நீங்க வேணா என் வீட்டுல வந்து பாருங்க, உங்க போட்டோ மாட்டி தான் ஊதுபத்தி கொளுத்தி வச்சிருக்கேன்.
ஊதுவத்தி கொளுத்த ஆரம்பிச்சிட்டியா?
தினம் ஒண்ணு.
தினம் ஒரு முழம் பூ வாங்கி போடு.
என்னையா விளையாடுறீங்க?
ஆமாண்டா, உன்கிட்ட நான் கிச்சு கிச்சு சிரிச்சது போதுண்டா. உன்னை நான் என்ன கேட்டேன்? என்ன நான் பேச உரிமை இல்லையா? திட்ட உரிமை இல்லையா? சம்சாரத்தை கூட்டிட்டு வாடான்னு சொன்னேன்.
சம்சாரம் தான் காட்டு பக்கம் வரமாட்டேங்கிறாள.
நீ மட்டும் சட்டம் போட்டு பேசலாமா? பின்னால நாற்பது பேர் இருந்து கேட்கல.
இப்படி வர்றீங்களா?
வரணுங்களா? வாங்க. என்ன?
நானு அவளை கட்டிக்கிட்டேனே தவிர இப்படியே தனியா சுத்தி பழக்கப்பட்டுட்டேங்களா, அவளுக்கு நமக்கும் இது பட்டு வரல.
என்னடா நீ கதை அளக்குற? டேய், நானே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டவன், என்னாலே அவளை விட்டு பிரிஞ்சிருக்க முடியல. அப்படியே பிரிஞ்சிருக்கலாம்னாலும் அவ பிரிஞ்சிருக்க மாட்டேங்கிறா.
ஐயா, உங்க கேஸே வேற. நீங்க ரெண்டு, நான் இப்பதானே ஒண்ணு.
அது ரெண்டா ஒண்ணும் எனக்கு தெரியாது. என் மகளை கட்டிக்கடான்னு மாட்டேன்னு, சரிடான்னு, வேற எவளையோ கட்டிக்கிட்டேன்னு, நீ நல்லா இருடான்னு, ஏன் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டேங்கிற?
அவளுக்கு எனக்கு தான் ஒத்து வரலன்னு சொன்னனே.
டேய் டேய் டேய், உனக்கு எனக்கு ஒத்து வராது. தவறா மரியாதையா சொல்றேன், இன்னும் ரெண்டு நாள் உனக்கு டைம் தர்றேன். அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வா, இல்ல அட்ரஸ் கொடு, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அட்ரஸா? அது அது எவ்வளவு பெரிய அட்ரஸ் அது? அது அது முடியாது, அது பெரிய அட்ரஸ்.
பெரிய அட்ரஸா? என்ன ஒரு தெருவு நீட்டத்துக்கு எழுதுவானா?
என்னங்க பத்தாயிரத்துக்கு வந்தா பிக்ஸ் பண்ணி விடலாமா?
వద్దు.
அஞ்சாயிரம்?
వద్దు.
என்னங்க நாலாயிரத்துக்காவது?
వద్దు.
இப்படி சொன்னா எப்படிங்க? ஒரு முடிவு பரவானாங்க. மேனேஜர் காரங்க.
నమస్కారం అండి. నాకి చెంగల్పేట పక్కన తండ్రి మంగళం. నా పేరు వెంకటేష్ పెరుమాళ. ఏమి లేదన్నా, పెద్ద కూతురికి కళ్యాణం, సుమతి ఇంగ్లీష్ డాన్స్ పెట్టాలా, ఎంత దుడ్డు వేణో?
ஒன்னு தெலுங்குல பேசண்டி, இல்ல தமிழ்ல மாட்டலாடுங்க. ரெண்டையும் போட்டு கலக்காதீங்க.
చూడండి, ఆంధ్రాలో జనన, తమిళనాడులో జీవన. ఏం చేసేయండి? <laughs> సుమతి అమ్మ డాన్స్ అంటే రొంబ ఇష్టం అండి.
உன் வயசுக்கும் நீ கேட்கிற கச்சேரிக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை.
సుమతి అమ్మ పిలిచండి, నేను చూడాలా.
அநேகமா நீ பார்க்க மாட்ட, எதுக்கும் சொல்லி பாக்குறேன்.
நம்ம கிட்ட சொல்லாம எப்படி போனாங்க? வா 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 வா. உட்காரண்டி உட்காரண்டி.
இந்த வெண்டைக்காய் என்ன விலை? இந்த கேரட் என்ன விலை?
என்னங்க நீங்க நடிகை சுமதி இல்லைங்க? அன்பா அன்பா படத்துல ஆக்ட் பண்ணியே பாருங்க, பிரமாத போங்க.
இப்ப நான் சுமதி இல்ல, சாதாரண பொண்ணு. சரி, அந்த கத்திரிக்காய் என்ன விலை?
வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு போங்க, காசு கீசு ஒண்ணு வேணாம். நான் உங்க விசிறீங்க.
அதெல்லாம் பேசக்கூடாது. எல்லா பெண்களையும் போல நானும் பேரம் பேசி கரிகா வாங்கணும்னு ஆசையோட வந்திருக்கேன். இப்ப நீ விசிறி இல்ல, கடைக்காரன்.
விலைன்னு கேட்டா கிலோ ஒரு ரூபாங்க.
அதெல்லாம் முடியாது, நான் பன்னெண்டு ரூபாய் தான். சாரி சாரி, பன்னெண்டு அணா தான் கொடுப்பேன்.
சரிம்மா. சுமதி சுமதி, அடுத்த படம் எப்ப? சுமதி ஒரு ஒரு பாட்டு பாட.
ஏன் சார், ஏன் எல்லாரும் வந்து இப்படி சூழ்ந்துக்கிறீங்க? மத்தவங்களை போல நானும் சுதந்திரமா கடைக்கு வந்து கரிகா வாங்குறது கூட தவறா? தயவுசெய்து எல்லாரும் போங்க ப்ளீஸ்.
தள்ளியா தள்ளியா, வழி விடு வழி விடு, தள்ளு தள்ளு அப்படி தள்ளு.
அம்மா, உங்க வீட்டுல காணோம், நாங்க பதறியே போயிட்டோம்.
ஏமா இப்படி கூட்டத்துல வந்து எங்களுக்கு அவதி கொடுக்குறீங்க? வாங்கம்மா வீட்டுக்கு வாங்க. இப்படி நடக்கும் தெரிஞ்சா ஒரு லாரி போலீஸ கையோட கூட்டிட்டு வந்திருக்கேன். வாங்க நீங்க வாங்க. யோ தள்ளி போயா, வழி விடு வழி விடு, தள்ளு தள்ளு விடு. யோ கைய விடியா கைய விடியா, சட்டை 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 விடு. கதவு கதவு, தள்ளு தள்ளு விடு தள்ளு. டிரைவர் சீக்கிரம் வண்டி எடு, டிரைவர் சீக்கிரம் வண்டி எடு, வண்டி எடு. காலையிலேயே நம்ம பார்க்க வந்திருக்காங்க.
ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கௌரவம்.
சுப்பிரபாதம் பாடினாதான் எழுந்திருப்பார் போல இருக்க.
సుమతి గారండి వణకండి.
இவர்தான் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் காரு. இவர் பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்க இங்கிலீஷ் டான்ஸ் ஆடணுமா?
అవునండి.
மன்னிக்கணும், படங்கள்லயே நான் மேல்நாட்டு நடனம் ஆடுறதில்லை, அதை நான் அடியோடு வெறுக்கிறேன்.
పడతలే వద్దండి, మన ఇంటిలో ఆడండి.
யோ என்ன அடிபடிங்கிற, உடம்பு எப்படி இருக்கு?
தயவு செய்து நீங்க இங்க இருந்து புறப்படுங்க. நான் எந்த கச்சேரிக்கும் எங்கேயும் வர தயாரா இல்லை.
ఏమండే మూర్తి గారు, వాళ్ళు పోవలసిందేనా?
இட்ட చేస్తామా?
ఏమంటే
அவங்க சொல்லிட்டா அதுக்கு அப்பீல் கிடையாது. நான் வேணும்னா டைட்ஸ் போட்டுட்டு வந்து ட்விஸ்ட் ஆடுறேன்.
పోయి వస్తానండి.
கண்ணா கண்ணா పెద్ద అయినా పుడతారు, நீ போ போ. బాగా thanks అండి.
மிக்க நன்றி, நான் வருகிறேன்.
ஏன் நின்னுகிட்டு இருக்காங்க? போது பக்கம் வேலையை பாருங்க.
இந்த ஊர்லயா இருக்கீங்க? சம்சாரத்தை கூட்டி வர்றதுக்காக வெளியூர் போயிருக்கீங்கன்னு மாமா சொன்னாரு, ஏமாத்திட்டீங்களா? இத போய் மாமா கிட்ட சொல்லவா?
டேய், ஐயாவோட ரெண்டாவது சம்சாரத்து தம்பிங்கிறதுனால உன்னை சும்மா விடுறேன். என்னை பத்தி ஐயா கிட்ட சொல்றதோ ஐயாவை பத்தி என்கிட்ட சொல்ற வேலையை வச்சுக்கிட்ட பல்ல உடைச்சிருவேன்.
பல்லு இங்க இருக்குது, இங்க நீ பாட்டு விடுற, அங்க என்னன்னா மாமா பாட்டு விடுறாரு. அவர் திட்டுறதுனால தான் வெறுப்பு நான் இந்த குதிரை மேல ஏறி மின்னல் வேகத்துல வந்திருக்கிறேன்.
இந்த குதிரை மேல மின்னல் வேகத்துல வந்தியா?
வந்தேன் இப்போ பாக்கல?
பாக்கலையே, இப்ப பாக்கலாமே.
சரி, ரெண்டு பேருக்குள்ள ஒரு பந்தயம்.
என்ன?
நீ குதிரை மேல ஏறிக்க, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இங்கிருந்து புறப்படுவோம். யாரு முதல்ல ஃபேக்டரிக்கு போய் சேர்றாங்களோ அவங்க தான் ஜெயிச்ச மாதிரி.
ஒன் டூ த்ரீ சொல்லு.
ஒன் டூ த்ரீ சொல்லாத, இதுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
அப்ப தமிழ்ல சொல்லு.
ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு.
என்னடா காதுகிட்ட போய் சொல்றேன்?
அதுக்கு இந்த ஒரு காய் தான் கேட்கும்.
சரி,
ரெண்டு மூணு சொல்லுவேன், ரெண்டாவது மூணு தான்ப்பா புறப்படுறான். மூணு மூணு. அவன் போயிட்டான், மலையே தாண்டியாச்சு. உனக்கு சமயத்துல தமிழ் மறந்து போச்சா? ஐயோ, உனக்கு ஒன் டூ த்ரீ புரியணுங்கிறதுக்காக கான்வென்ட்ல சேர்க்க முடியுமா? நீ கெட்ட கேட்டுக்கு பச்சை புல்லு உனக்கு இனிமே வைக்காதான். அம்மா கொஞ்சம் போமா, கொஞ்சம் போடா. ஏய், பணத்தை வாங்குறியா? கொஞ்சம் போயா. என்ன பாக்குற? நான் குடிச்சுக்குவா, நீ ஏறி ஓட்டுறியா? இந்தா, வெறுப்பு ஏத்தாத. நீ குதிரை இல்ல கழுத. நகர மாட்டியா? நகராட்டி கூட பரவாயில்ல, நீ ஜெயிக்கவும் வேணாம், புறப்பட்டோங்கிற பேராவது இருக்கட்டுமே. என்ன இந்த இடம் தெரிஞ்ச இடமா இருக்கா? இல்ல, ரொம்ப நேரமா இங்கேதான் இருக்க. ஏய், வாங்குற அன்னைக்கு அடிச்ச லாரம் ஒரு இன்ச்சு கூட தேயல. என்னத்த ஓடனே? அம்மா புறப்படு.
என்ன சார், குதிரை தயாரா வருதா? புறப்படலையா?
வெறுப்பேத்தாதீங்க. புறப்படுங்கிற வார்த்தை யார்கிட்ட சொல்லு? இதை பாத்தீங்களா? நீங்க போயிடுங்க, நீங்க நீங்க போயிடுங்க.
கஷ்டப்படுறீங்களா சொன்ன எனக்கு என்ன சார்?
ஐயோ, இதை பத்தி தெரியாது. இந்த துப்பாக்கியில தோட்டா இருந்ததுன்னா அதால முதல்ல ஒரு சுட்டிருப்பேன்.
சார்,
ஆ பொண்ணு, ஆமா பொண்ணு. இந்நேரத்துல ஏன் இங்க வந்த? எப்படி வந்த? எங்க இருந்து வந்த? ஏன் வந்த? எதுக்கு வந்த? யார் நீ?
மழை அதிகமாயிடுச்சு, அதனால
மழை அதிகமான இங்க வந்துடாத. இந்த காட்டுக்குள்ள ஏன் தனியா வந்த?
ரயில் நின்னப்ப இறங்கி வேற பெட்டிக்கு போக முயற்சி செய்தேன். அதுக்குள்ள ரயில் புறப்பட்டுடுச்சு. இங்க விளக்கு எரிஞ்சுது.
விளக்கரிஞ்சா வந்துடாத. இங்கெல்லாம் பொம்பளைங்க வரக்கூடாது. போயிடு போயிடு.
சார் சார், மழை ரொம்ப அதிகமாயிடும் போல இருக்கு. இந்த இருட்டுல இடம் தெரியாத ஊர்ல நான் எங்க சார் போவேன்? ஏன் சார் என்ன பார்த்தா உங்களுக்கு பரிதாபமா இல்ல?
இல்ல பயமா இருக்கு.
உங்களுக்கு கல் மனசுன்னு நினைக்கிறேன். உங்க மனைவிய கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? அவங்க நிச்சயமா இந்த நிலைமையில உங்களை பார்த்தாங்கன்னா பரிதாபப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மனைவியா எனக்கா ஏது யார் கொடுத்தா?
நான் கதவு தட்டுறதுக்கு முன்னாடி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே.
இந்த பத்து பன்னெண்டு தென்னை மரம் பக்கத்துல பத்தினி அப்படி இப்படின்னு. அது வாழ்க்கையில் நீ அப்படின்னு ஒரு நாவல் அம்புஜா அனந்தராமகிருஷ்ணன் எழுதுனது. நான் ஏதாவது ஒரு கதையை படிச்சேன்னா அந்த கதாபாத்திரமாவே மாறிடுவேன்.
ஆ, நல்ல கதையா சார்?
ஒரு முப்பது பக்கம் போனதுக்கு அப்புறம் தான் கதையிலே சூடு பிடிக்குது. அதுல என்ன ஆகுது, ரகு ரகுன்னு ஒரு பாத்திரம், தாசில்தாருடைய மகன், அவன் தான் கதாநாயகன். அவன் என்ன பண்றான், தாலுகா ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு பியூனோட பொண்ணை லவ் பண்றான். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, என்ன கதை சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்டுக்கிட்டே உள்ள வர்ற, இங்கே தங்குறது ஐடியாவா?
மன்னிச்சுக்கங்க சார், நாளைக்கு ரயில் கிடைச்சு நான் போற வரைக்கும் இங்க தங்க அனுமதிச்சீங்கன்னா.
முடியாது. இந்த பாழா போன ஊர்ல ரயிலே நிக்காது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ராத்திரி தான் நிக்கும். அதுவும் டிரைவருக்கு இஷ்டம் இருந்தா. அது வரைக்கும் நீங்க தங்குறதாவது நோ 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 நோ, போ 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 போ.
சார், இந்த ஒரு ராத்திரி மட்டுமாவது.
என்ன நீ அடம் பிடிக்கிற? இப்ப மரியாதை என்ன போற, நான் ஓடு சத்தம் போட்டுருவேன். போ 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 போ.
ரொம்ப நன்றி சார். வரேன்.
இடிக்குது இல்ல? இந்த இடியில எங்க போவ?
எங்கேயாவது மரத்தடியில ஒதுங்க வேண்டியது.
ஒண்ணு செய்வோமா, ராத்திரி இங்கேயே படுத்துக்க. பொழுது விடிஞ்ச உடனே எடுத்து ஓடிடணும். வா.